மலேசியாவில் பெருநாள் என்றாலே சொந்த ஊர்களுக்கு திரும்புவது வழக்கமாகும். இவ்வாண்டும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்தியர்கள் உட்பட மற்ற இனத்தவரும் சொந்த ஊர்களுக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். வார இறுதி விடுமுறை, திங்கட்கிழமை கொண்டாடப்படவிருக்கும் தீபாவளிக்கான பொது விடுமுறை, அதனைத் தொடர்ந்து வரும் பள்ளி விடுமுறை, 50 விழுக்காட்டு டோல் கட்டண கழிவு ஆகியவை சொந்த ஊர்களுக்கு திரும்ப ஊக்கம் அளித்துள்ளன என்றே கூறலாம். சொந்த ஊர்களுக்கு செல்வது மகிழ்ச்சியான தருணம் என்றாலும் லட்சக்கணக்கான வாகனங்கள் பயணிக்கும் சாலைகளில் பாதுகாப்பை முன்னிறுத்தி பயணிக்க வேண்டும் என்கின்றார் மலேசிய சாலை பாதுகாப்பு மன்றத்தின் நிர்வாக குழு உறுப்பினர் பேராசிரியர் முனைவர் குழந்தையன் கேசிமணி.
தூர பயணத்தை தொடங்குவதற்கு முன்னர் வாகனம் ஓட்டுபவர் போதுமான உறக்கத்தை கொண்டிருப்பது அவசியமான ஒன்று என்று முனைவர் குழந்தையன் கேசி மணி தெரிவித்தார். பயணத்தின் போது அளவு கடந்த தூக்கம் உண்டாகும் பட்சத்தில் ஓட்டுநர் ஒருவர் எடுக்க வேண்டிய குறுகிய உறக்கம் குறித்து அவர் விவரித்தார்.
இந்த ஷார்ட் நேப்னா ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா அந்த தூக்கம் வந்து அப்படி போயிடும். பட் இதே இது நீங்கள் கூட நேரம் தூங்கிட்டீங்க வச்சுங்க, ஒரு ஒரு மணி நேரமோ இல்லை 1.5 மணி நேரத்துக்கு மேலே தூங்கிட்டீங்கன்னா அப்போ உங்கள் பாடி திரும்பி டயர்டாகும். அதனால தான் இந்த ஷார்ட் நேப் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 30 நிமிஷம் தான். 20லேருந்து 30 நிமிஷம் நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் நீங்கள் பயணத்தை தொடருங்க.
அதே வேளையில் ஒருவருக்கு மைக்ரோ ஸ்லீப் எனப்படும் திடீர் உறக்கம் வந்துவிட்டதை கண்டறிய தற்போது பல்வேறான இலவச செயலிகள் இருப்பதாகவும் முனைவர் குழந்தையன் குறிப்பிட்டார்.
இப்போ வந்து ஆப்ஸ்லேயும் வந்திருக்கு. நீங்கள் ஆப்ஸில் கூட நீங்கள் சில ஆப்ஸில் பார்த்தா காம்ப்ளிமெண்ட்ரி ஆப்ஸாக தான் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். ஃபெத்திக் இல்லை ஸ்லீப்பினஸ் இல்லை மைக்ரோ ஸ்லீப் நீங்கள் கீன் பண்ணிங்கன்னா அந்த ஆப்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஸ் நீங்கள் ஃபோனில் போட்டுட்டு அப்போ அந்த டிரைவர் உட்காந்துருக்க சீட் முன்னுக்கு நீங்கள் அந்த ஃபோனை வச்சீங்கன்னா அப்போ அந்த ஃபோன் வந்து டிடெக்ட் பண்ணும். உங்கள் ஐபால் மூவ் பண்ண வச்சு உங்களுக்கு வந்து மைக்ரோ ஸ்லீப் வந்திருக்கா இல்லையான்னு. அப்படி மைக்ரோ ஸ்லீப் வந்துருச்சுன்னா அந்த ஃபோன் டிடெக்ட் பண்ணிருச்சுன்னா அப்போ அந்த ஃபோன் வந்து உங்களுக்கு வந்து சைரன் மாரி கொடுக்கும்.
இதனிடையே கடந்த 2024ஆம் ஆண்டு நம் நாட்டில் ஒவ்வொரு 49 வினாடிக்கும் ஒரு சாலை விபத்தும் ஒவ்வொரு 80 நிமிடத்திற்கும் ஒரு மரணம் நிகழ்ந்ததாகவும் குறிப்பிட்ட அவர், அவற்றில் பெரும்பாலும் வேக கட்டுப்பாட்டை இழந்ததாலேயே ஏற்பட்டதாக தெரிவித்தார்.
இந்த வேகத்தை நம்ம வந்து குறைச்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு பல நன்மைகள். என்ன நன்மைகள் பார்த்தோம்னா, ஒன்று வந்து நம்மளால் நம்ம வாகனத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஒன்று. ரெண்டாவது வந்து விபத்து நடக்காமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். மூணாவது வந்து ஒரு விபத்து நடந்தாலும் அதோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்காது. ஸோ அதனால தான் வாகனத்தோட வேகம் எப்பவுமே குறைவாகத்தான் இருக்கணும்.
தீபாவளி கொண்டாட்டத்திற்கான நீண்ட விடுமுறையை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு தொடர்பில் முனைவர் குழந்தையன் சில பயனுள்ள ஆலோசனைகளை பகிர்ந்து கொண்டார்.